வணக்கம். Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருக்கணும். பூஜை அறை சம்பந்தமா தான், பூஜை அறையில என்ன மாதிரி உலோகங்கள் காலம் காலமா பயன்படுத்தினாங்க, திருமணத்தின் போது என்ன மாதிரி உலோகங்கள்ல குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம், பெண்களுக்கு வாங்கி கொடுக்கலாம், நம்ம ஆண்களுக்கு கூட வாங்கி கொடுக்கலாம், நம்ம பையனுக்கு கூட வீட்டுக்கு வாங்கி கொடுக்கலாம், தப்பு கிடையாது. பொண்ணுங்களுக்கு அவங்க தனியா இருந்தாங்கன்னா இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம், தப்பே கிடையாது. பொண்ணுங்களுக்கும் கொடுக்கலாம். காலம் காலமா சீர் கொடுக்குற பழக்கம் இருந்துச்சு, இப்ப குறைஞ்சிருச்சு. ஆனா பூஜை அறை சாமான் காலம் காலமா கொடுத்துட்டு இருக்காங்க, இப்பவும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அது ஒரு வளத்தை கொண்டு போய் நம்ம பொண்ணு வளமா இருக்கணும், நம்ம பையன் வளமா இருக்கணுங்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கிறப்ப இது எந்த உலோகத்துல கொடுத்தா நல்லது? ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்க. கோயில்ல எந்த மாதிரி உலோகங்கள் பயன்படுத்தப்படுது? இறைவனுக்கு, இறைவன் வந்து தெய்வீக சக்தி உள்ள இடம் கோயில். அந்த இடத்துல எந்த மாதிரி உலோகங்கள் பயன்படுத்தப்படுது? வெள்ளியில நிறைய வச்சிருப்பாங்க சாமான். கோயில் பெரிய கோயில்ல தான் வெள்ளி சாமான்கள் நிறைய இருக்கும். பித்தளையிலான விளக்குகள், அதே போல தாம்பழம், இந்த மாதிரி நிறைய வச்சிருப்பாங்க. செம்பு இந்த மாதிரி வச்சிருப்பாங்க. செப்பினாலான பாத்திரங்கள் வச்சிருப்பாங்க. அதே போல வெண்கலம் அதிகமா வச்சிருப்பாங்க, வெண்கல பாத்திரங்கள் வச்சிருப்பாங்க. ஆனா பஞ்சலோகத்திலான சிலைகள் வச்சிருப்பாங்க. ஆனா நம்ம இப்ப புதுசா germansilver, எந்த கோயிலையா germansilver வச்சிருக்காங்களா? germansilver வச்சிருக்காங்களா எந்த கோயிலையாவது? கண்டிப்பா வச்சிருக்க மாட்டாங்க. ஓகே, ஜெர்மன் சில்வருக்கு நான் ஒரு எதிரி கிடையாது. ஜெர்மன் சில்வருங்கிறது ரொம்ப அழகா இருக்கு, ஆனா அது அழகு பொருளா பயன்படுத்த வேண்டியது. அதை போய் நம்ம வந்து சீர் கொடுக்க கூடாது. பூஜை சீர் கொடுங்க, அழகு பொருளா பயன்படுத்திக்க. ஆனா பூஜை அறை பொருட்களாக கொடுக்காதீங்க. பூஜை அறைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை ஜெர்மன் சில்வர்ல கொடுத்தோம்னா அது நல்லதா கெட்டதா அது நமக்கு தெரியாது. நம்ம முன்னோர்கள் இதுவரை கொடுக்கல. இந்த ஜெர்மன் சில்வர்ல யாரும் கொடுத்தது நான் பார்த்ததில்லை. அதே போல பூஜை அறையில எவர் சில்வர் எதுவும் பயன்படுத்தக்கூடாது. எவர் சில்வர்ல ஆன பொருட்களையும் கொடுக்கக்கூடாது. அவங்கவுங்க வசதிக்கு, உங்க வசதிக்கு என்ன முடியுதோ, வெள்ளியில முடிஞ்சா வெள்ளியில வாங்கி நிறைய கொடுங்க. அப்படி இல்லையா பித்தளையில வாங்கி கொடுங்க, செப்பினாலானதை வாங்கி கொடுங்க. வெண்கலத்துல ஏதாவது கிடைச்சிச்சுன்னா கூட வெண்கலம் பொங்கல் வைக்கிற பாத்திரம் இதெல்லாம் வெண்கலத்துல கிடைக்கும். மணி அதெல்லாம் வெண்கலத்துல கிடைக்கும். அதே போல பஞ்சலோகத்திலான ஏதாவது ஒரிஜினலா நல்லா தெரிஞ்ச கடைகளை கிடைச்சிச்சுன்னா அந்த மாதிரி பூஜை சாமான்கள் வாங்கி கொடுக்கலாம். அதை தவிர்த்து நம்ம இன்னைக்கு வந்து காலத்தில் இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அழகழகான germansilver பொருட்கள் வந்துருச்சு, பார்க்க கண்ணை பறிச்சிட்டு இருக்கு. அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாமான்னா பூஜை அறை சாமான்களாக தயவு செய்து வாங்கி கொடுக்க வேண்டாம். ஏன்னா நம்ம குழந்தைகள் வளமான ஒரு வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்பதற்காக தான் பூஜை அறை சாமான்கள் சீர் கொடுக்கறதுல சீரெல்லாம் கொடுக்க மாட்டேன்னா கூட இந்த பொருட்களை மட்டும் நான் கண்டிப்பா என் பொண்ணு கொடுப்பேன், என் பையனுக்கு கொடுப்பேன். இன்னைக்கும் நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு.
அதனால இதை வந்து நம்ம கேர்ஃபுல்லா உணர்ச்சி ஜெர்மன் சில்வர்ல உங்க பொண்ணுங்க பார்த்துட்டு அழகா இருக்கு வாங்கிட்டாங்கம்மா அப்படின்னா கூட இந்த தப்பை எடுத்து சொல்லுங்க. இது வந்து நம்ம பழக்கமில்லாத ஒரு பொருள், நல்லதா கெட்டதான்னு ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். இதுவரையிலும் கோயில்ல பயன்படுத்தல, கோயிலுங்களை நான் பார்த்ததில்லை, எந்த கோயிலையாவது இருக்கானும் தெரியல. இப்பதான் ஒரு நிறைய இடத்துல பாக்குறேன். ஆனா அழகா இருக்கு, வாங்கலையான்னு கேட்டேன், வாங்கியிருக்கேன். அதை அழகு பொருட்களா பயன்படுத்துறேன். யாராவது வந்தாங்கன்னா ஒரு ட்ரேல எடுத்துட்டு போய் கொஞ்சம் கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கு, அதெல்லாம் சீப்பா இருக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாமே ஒழிய இந்த மாதிரி வந்து பூஜை அறை சாமான்களாக பயன்படுத்த வேண்டாம். உங்க பொண்ணுங்களுக்கும் பையன்களுக்கும் வாங்கி கொடுக்க வேண்டாம். அதே போல திருமணத்தின் போதும் இந்த கிஃப்ட் அழகு பொருட்களாக பயன்படுத்துற மாதிரி பொருட்கள் ஜெர்மன் சில்வர்ல வாங்கி கொடுங்க. பூஜை அறை சாமான்கள் மாதிரி இருக்கிற ஜெர்மன் சில்வர் பொருட்களை வாங்கி தராதீங்க. வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க கொண்டு போய் அவங்க பூஜை அறையில வச்சிருவாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருகணும். இதுக்குதான் இந்த பதிவு. கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. மிக்க நன்றி.